ஹலோ அண்ணா, எப்படி கனகாலத்துக்கு பிறகு சுகமா இருக்கிறீங்களா? ஓமா, நல்ல சுகமா இருக்கிறேன். நீங்க எல்லாரும் எப்படி வீட்டுல எல்லாரும் எப்படி சுகமா இருக்கிறாங்களா? ஆமா அண்ணா, பிரச்சனை இல்லாம இருக்கிறேன். என்ன தம்பி இந்த பக்கம்? ஓமா நான் ஒரு மருந்து தேடுறதுக்கு வந்தேன், நான் அதான் தேடிக்கொண்டு போறேன். மருந்தா? என்ன மருந்து? அப்ப இல்லையா அண்ணா, எங்களுடைய அம்மாவுக்கு அந்த ஆர்த்ரைட்டிஸ் மூட்டு வியாதி மூட்டு வலி இருக்கு. அவ நெடுகலும் வருத்தத்தில் இருக்கிறா. அதுதான் அதுக்கு கொஞ்சம் சில மருந்து, அதாவது மருந்தோட சம்மந்தப்பட்ட சாப்பாடுகள் கொஞ்சம் இருக்கு, அது தேடிக்கொண்டு போறேன் நான். ஏன் அவ கிளினிக் போறது இல்லையா? இல்லையா அண்ணா, கிளினிக் எல்லாம் போறா, ஒழுங்கா மருந்துகள் எடுக்கிறா, அதெல்லாம் ஒழுங்கா நட. அப்படியா? ஏன் அதுல குணம் எதுவும் இல்லையோ? மாசம் மாசம் ஒழுங்கா போறவோ? ஆமாண்ணா, அதெல்லாம் கரெக்டா போயிடுவா. டைம் அண்டா டேட் அண்டா அந்த டைமுக்குள்ளேயே போயிடுவா. ஆ பிரச்சனை இல்லை. அந்த மருந்து நல்ல, அதாவது அதுலேயும் அவ்வளோ குணம் இருக்குது. சொன்னா சும்மா கொடுக்க மாட்டோமே, அதையெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்து தானே கொடுப்பினா. அப்ப பிறகு என்ன, எதுக்கு மருந்து தேடுறீங்க அப்ப? இல்லையா என்ன, இப்படித்தான் இப்ப வருஷ கணக்குல எடுத்துக்கொண்டு இருக்கிறா தானே. இப்ப அந்த டைமுக்கு குறையுது, இனி திரும்ப வருது, இந்த மாதிரி தான் இருக்குது. அதால தான் அந்த ஒரு டாக்டர் சொன்னவா ஒரு டாக்டர் சொன்னவராம் என்னென்னு சொன்னா, இப்போ சாப்பாடுகளையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்கோ, அந்த வாய்வு தன்மை குத்துளைவு உள்ள தன்மையான சாப்பாடுகளை எதுவும் எடுத்துடாதீங்கன்னு சொல்லி சொன்னவரா. இனி அது நல்லது தானே, அப்படி செய்யலாம். ஓமண்ண அது சரி. அதை விட இன்னொரு டிப்ஸ் அவர் கொடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, சில சாப்பாடுகள் இப்ப உண்மையிலேயே அவர் ஏதோ மூன்று ஏதோ சாப்பாடுகளை சொல்லியிருக்கார் அடிக்கடி எடுக்க சொல்லி. ஆ அப்படியோ, என்னவாம் என்னவாம் எடுக்க சொ ஏதோ அண்ணா முடக்கத்தான் ஏதோ ஒரு இலை இருக்காம், அது மற்றது வில்வம் பழம், மற்றது பசலி, அந்த மூன்றையும் இந்த மருந்து எடுக்கிறதோட, அதாவது மருந்தும் குடிச்சு கொண்டு வரணும், அதை விட சாப்பாட்டோட சேர்க்க சொல்லியிருக்கிறான். அந்த மூன்றும் வில்வம் பழம், பசலி, முடக்கத்தான். ஆனா தொடர்ந்து இல்லை, அதாவது இப்ப இன்றைக்கு வில்வம் பழம் சாப்பிட்டா நாளைக்கு பசலியோ இல்லாட்டி முடக்கத்தானோ அந்த அப்படி மாறி மாறி அப்படி எடுக்க சொல்லி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு எடுக்க சொல்லி மருந்து குடிக்கிறதோட அப்ப இதை அது இப்ப இருக்கிறத விட கொஞ்சம் பெட்டரா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம்னு சொல்லி சொன்னதா. ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்கோ, நல்லது, நாங்களும் தெரிஞ்சு கொண்டது நல்ல. ஓ மண்ணா, அதான் அதை தேடிக்கொண்டு திரிகிறேன் நான். ஏன் தம்பி உங்க வில்வ மரம்ண்டா இந்த இந்த பக்கத்துல அந்த கோயில்ல இருக்குது. ஆமாண்ணா, அது தெரியும் எனக்கு. அந்த கோயில்ல அனிமா இருக்கிறது அது வில்வம். மற்றது அண்ணா எனக்கு அந்த முடக்கத்தான் அது என்ன ஏதுன்றது எனக்கு உண்மையில தெரியல, எங்க இருக்குமென்னு தெரியல. மற்ற பசலி என்றா கீரை விற்க கொண்டு வரவற்றை எடுக்கலாம். ஆமாம் தம்பி, அது இந்த முடக்கத்தான்ன்றது ஒரு நல்ல நல்ல ஒரு இதுதான். அது கூட அந்த வாய்வு தன்மை உள்ள அந்த இதுகளுக்கு தான் பாவிக்கிறது. அது கஞ்சி வச்சு எல்லாம் குடிப்பினம், இல்லாட்டி சமைச்சு சாப்பிடுவினம், அப்படி ஏதோ செய்கிறது. எனக்கு வடிவா தெரியல. ஆனால் முடக்கத்தான் நினைக்கிறேன் இந்த வேலியால அப்படி படர்ந்திருக்கும். அப்படி இல்லாட்டிலும் தம்பி நீங்க அந்த கீரை கொண்டு வர வச்சு சொன்னீங்கண்டா முந்தி மாதிரியில இப்ப அதெல்லாம் அவைட்டு எடுக்கலாம். கீரை கொண்டு வர வச்சு சொன்னேன்னு சொன்னா நீங்க பசலியும் எடுக்கலாம், முடக்கத்தானையும் அவர்கிட்டயே எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னு சொன்னா அவை அநேகமா இப்ப நிறைய பேர் வந்து இதுகளெல்லாம் நடுவில் சாப்பாட்டுக்கு சேர்த்து கொண்டு வரீனம். அதால அது அவையும் அந்த பிசினஸா எடுத்துட்டு அண்ணா, அது நல்லதா போச்சு. என்னடா லேசா போச்சு. இல்லாட்டி நீ இது ஒவ்வொரு நாளும் தேடி திரியணுமே அண்ணா. வில்வம் பழத்தை மட்டும் நாங்கள் அந்த எங்கேயாவது எடுத்துக்கொள்ளலாம் நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு போனாலும் எடுக்கலாம் நினைக்கிறேன். ஆமாம் தம்பி, வில்வம் பழம் அங்க கோயில் எடுக்கலாம். ஆனா விழுந்த அந்த நல்ல பழுத்து விழுந்த பழம் வேண்டா தான் கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் அதிகமா வில்வம் எடுக்கிறது. அப்பதான் கொஞ்சம் பழுத்ததுகள் எடுக்கலாம். ஆனா நீங்க அதுவும் இப்ப மார்க்கெட்ல எடுத்துக்கொள்ளலாம் தம்பி. இப்ப எது எதையும் காசு கொடுத்தா வேண்ட நிலைமை, வேண்டலாம் என்ற ஒரு நிலைமை இருக்குது. அது நல்லது. என்னன்னு சொன்னா கஷ்டம் இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் வந்து கோயில்ல வில்வம் பழம் போய் கொண்டு போறதை விட மார்க்கெட்ல போயிட்டு அந்த டைமுக்கு கொஞ்சத்தை வேண்டி கொண்டு வந்து அவாக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லமே. ஓமாம் தம்பி, அதான் நல்லதுன்னு சொன்னா சும்மா அதுகளுக்கு திரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய காலங்களும் இல்லை. ஓமண்ணா, அதுதான் நானும் யோசிச்சு கொண்டு இருந்தேன். பாவமா இருக்கும் அண்ணா. அவ அப்படி அழுக வருத்தம் வருத்தம் என்று சொல்லி எங்களுக்கு அதை பார்த்து கொண்டும் இருக்கேன். அதால தான் நான் கூடுதலா இப்படி நான் தேடிக்கொண்டே வந்தேன். ஓம் தம்பி. அதே நேரம் தம்பி, ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இதுகள் பாவி கேட்க கொஞ்சம் பார்த்து ஏண்டா பசலி எல்லாம் சளி உள்ள ஆக்களுக்கு கொஞ்சம் பசலி சரி வராது. அப்ப அந்த அப்படி சளி இருந்தா கொஞ்சம் அதுகளை அந்த டாக்டரை கேட்டாலும் சரி, அப்படி இல்லாட்டி சளி இருந்தா அந்த சளிக்குரிய அந்த பொருளை கொஞ்சம் விட்டுட்டு மற்றதுகளை பாவிச்சுக்கொள்ளும். ஓமண்ண, நல்ல நல்ல நீங்க அதை ஞாபகப்படுத்தினது. அதை விட அவர் சொல்லி இருக்கிறாருன்னா இப்ப ஏதோ ஒரு இப்ப மூட்டு வலிகளுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னா வெளிப்பூச்சா ஏதாவது, அதாவது அது தேங்காய் எண்ணெயா இருக்கலாம், பேபி ஆயிலா இருக்கலாம், இல்லாட்டி நல்லெண்ணெயா இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஆயின்மெண்டா இருக்கலாம், இல்லாட்டி அதாவது ஹெர்பல் மெடிக்கேட்டட் ஆயிலா இருக்கலாம், ஏதாவது அதாவது நோவெண்ணெய் மாதிரியானது என்றாலும் ஏதோ ஒரு எண்ணெய்த்தன்மை எண்ணெய் பதார்த்தம் உள்ள ஒரு அதுகளை கொஞ்சம் நெடுகலம் பூசி, அதை இப்போ நாங்கள் சொல்லுவோம் முழங்காலண்டா முழங்கால பூசி சாதாரணமான சின்ன மசாஜ் வந்து செய்ய சொல்லி சொல்லி இருக்கிறார். ஓ அப்படியோ, நாங்களும் இதுகளெல்லாம் இப்படி தெரிஞ்சு வச்சிருக்கிறது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு இதுகள் என்ன? ஆமா அண்ணா, உண்மையிலே எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது என்ன. ஆனா இன்னொன்று சொல்லி இருக்கிறாரு, நல்லெண்ணெய்ண்டா கொஞ்சம் கூடுதலா நல்லா இருக்கும். அப்ப அதாவது மற்ற எண்ணெயிலும் நல்ல நல்லெண்ணெய்ண்டா பெஸ்டா இருக்கும் வேண்டும். அடுத்தது அந்த நல்லெண்ணெயாம் அண்ணா அந்த செகண்ட் பாயிலிங் வாங்க, அதாவது செகண்ட் பாயிலிங் அந்த ஏதோ அந்த தண்ணி ஒரு கொதிக்க வச்ச தண்ணிக்குள்ள ஒரு சின்ன பாத்திரத்துக்குள்ள எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து போட்டு அந்த கொதி கொதி தண்ணிக்குள்ள இறக்கி அப்படி கொஞ்சம் லோ ஹீட், அந்த லோ ஹீட்னு சொல்லிக்க தண்ணிக்குள்ள மாதிரி இது பண்ணிட்டு அந்த ஹீட்ல அந்த கொதி தண்ணியில ஹீட்ல அந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் சூடு காட்டி போட்டு பூசிக்கொண்டு வந்தா கூட நல்லமன்னு சொல்லி டாக்டர் சொன்னவராம் அண்ணா. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு என்ன தம்பி, நாங்க எங்களுக்கு தெரியாட்டிலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் இனி இப்படித்தான் ஒருத்தரோட ஒருத்தர் சந்திச்சு கதை கேட்க சில விஷயங்கள் பரிமாறிக்கத்தான் இதுகளெல்லாம் தெரிய வருது என்ன. ஓமண்ணு, நாங்கள் தெரியாத அதான் என்ன தெரிந்தது கையளவு, தெரியாது தெரிந்தது கடுகளவு, தெரியாது வந்து மலையளவு என்று சொல்லி சொல்றோம். அதாவது மலையிட அளவுக்கு எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்குன்னு என்ன. ஓமாம், சரியான பழமொழிகள் தான் முந்தைய கா முன்னைய காலம் இருந்தவை அப்படியெல்லாம் பாவிச்சு இருக்கிறது. உண்மையிலேயே அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது என்ன. சரி அண்ணா, இப்ப டைம் ஆச்சுது. இப்ப வீட்டுல பார்த்து கொண்டிருப்பினம் போனவன காணையில எங்க போயிட்டானோன்னு சொல்லி நான் இப்ப நீங்கள் ஞாபகப்படுத்தின நல்ல மண்ணை சும்மா அங்க இங்க வேலி வழிய நான் தெரியாம கீரை கொண்டு வரவருக்கே சொல்லி அதையும் எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு போனா வில்வம் பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம் தானே என்ன என்றபடியா. ஓகே அண்ணா, நான் நீங்க அதை ஞாபகப்படுத்தின thank you அண்ணா. அதுபடியா நான் ஒரு சரி அண்ணா, அப்ப நான் திரும்ப நாங்கள் சந்திப்போம் அண்ணா. ஓகே தம்பி, ஓகே சரி, போயிட்டு வாங்க. வீட்டுல எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்க தம்பி. ஓமண்ணா ஓமண்ணா.